எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்யாத காரணத்தினால் நாம் பிரிட்டிஷாரை நம்பி வீணாக காலம் கடத்தியாச்சு. பிரிட்டிஷாருக்கு, அந்த பிரிட்டிஷ் மக்களுக்கு ஆழ்ந்த அறிவு இல்லை. புலன்களை இயற்கை அப்படித்தான் செய்யும். சிலருக்கு ஆழ்ந்த அறிவு கொடுக்கும், சிலருக்கு புற அறிவை கொடுக்கும், சிலருக்கு அக அறிவையும் புக அறிவையும் ரெண்டையும் கொடுக்கும். வெள்ளைக்காரர்கள் புற அறிவியலை தாண்டி வராத காரணத்தினால் அவர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து நாமும் சீரழிந்து கொண்டிருக்கிறோம். அது அடிப்படையே முரணானது. ஆகினால் இங்கே ரத்தத்தையும் பெருங்குடலையும் எளிமையாக சுத்தம் செய்துவிட்டால் அவன் குறைஞ்சபட்சம் 120 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழ முடியும். இதைத்தான் சித்தர்கள் 120 ஆண்டு வாழ வேண்டும், 100 ஆண்டு வாழ்க என்று சொன்னார்கள். நாம் 100 ஆண்டு வாழ்வதற்கு நாம் இதை விட்டால் ஒரு வழியே இல்லை. இதுதான் அடிப்படை. இதை விட்ட ஒரு வழியும் இல்லை. இதை நீங்கள் தொழிலாகவோ அது பொருளீட்டு முறையாகவோ கொண்டுட்டு வரலாம். அதுதான் நம்ம ரத்தத்தையும் பெருங்குடலையும். இந்த ரத்தத்தையும் பெருங்குடலை சுத்தம் செய்வது மனிதர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். விலங்குகளுக்கும் குழந்தைகளுக்கும் சாத்தியம் இல்லை. பயிற்சி கொடுக்கலாம். தாய்ப்பால் கடந்த பருவம், அப்புறம் கனிகள் சாப்பிடுகின்ற பருவம், அப்புறம் காற்றையும் நீரையும் உணவாக எடுத்துக்கொண்டு இயற்கை சக்தியில் வாழுகின்ற பருவம், இவ்வளவுதான். இதுக்குள்ள முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. இது தெரியாம தான் வந்து நாம ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறோம். சொல்லுங்க, ஏதோ கேள்வி இருந்தா கேளுங்க. இன்னும் யாரும் பத்தாய் போச்சு.
இது
ஆறு நான் அனுப்பிச்ச செய்தியெல்லாம் படிச்சு பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் அந்த.
சொல்லுங்க, அதான் பேசுங்க. அவர் 2 நிமிஷம் அதை பத்தி பேசுவான். ம். காலையில சரியா எடுக்க வந்தாங்க. 2 பேரும் வந்தாங்க. அப்புறம் அதுக்குள்ள அலைவரிசை சரியா எடுக்கல. அப்புறம் அப்புறம் மறுபடியும் அது சிம் கார்டை மாற்றி அதை பற்றி இதை பற்றி போட்டு ரெடி பண்ணேன்.
ம்,
அப்ப அதுக்குள்ளே அவங்க வரலையாடு தெரியுது.
ம்,
ம். சொல்லிட்டேன். அவர் ஒருத்தர் பணம் கட்டி முழு பணம் கட்டிட்டாரு.
ஆ,
20 ரூபா கட்டிட்டாரு. 20 ரூபா இனிமேல் யார் வந்தாலும் 20 ரூபா கட்டிட்டு தான் வரணும்.
ஆமாம் ஆமாம்.
அதை நில ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் ஏமாற்று பேர் வழிகள்.
அப்போ போன மாதம் மட்டும் அனுப்பணும்யா நேற்று ஒரு ரூ. 3.
ம். அது இந்த மாதத்தை அனுப்பிச்சிருங்க.
இந்த மாதம் அப்புறம் அனுப்புறேன்.
அது என்ன ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு ஒழுங்கு முறைக்கு கொண்டு வரணும். என்னது,
ஆ.
ஒருத்தர் சொல்லித்தான் முன்கூட்டி அப்ப அவன் உள்ள வர்றதே தடுத்துடலாம்ல, ஏன் தேவையில்லாம பேசிக்கிட்டு? ம்?
அதுதான்.
அவன் வேணா எங்கேயும் அறிவை பெற்றுட்டு போறான். நாம 25 வருஷமா காலத்தை ஓட்டியாச்சு. இனிமேலும் நம்ம கருணை காட்டிட்டே இருக்க முடியும். கருணை என்பது ஒரு அளவு தான் ஐயா.
ஆமா.
அது பலவீனமாக மாறுது. பலவீனமாக
மாறிவிடும்.
மாறுது. அதுதான் மாறுது.
ம்.
அது ஒரு எகத்தாள மனப்பான்மை வந்துடுது. இயற்கையாக வரும். நீங்க ரொம்ப கருணை காட்டி பாருங்க. தேவையில்லாம கருணை காட்டிங்கன்னா அது வந்து நமக்கே பாதிப்பா வருது.
ஆ.
அவங்களால நமக்கு எந்த வகையிலும் பயனும் இல்லை. அதனால நமக்கு
அதான், அதான்.
நான் இன்னைக்கு கூப்பிட்டு சொல்றேன், பொண்ணுகிட்ட கூப்பிட்டு சொல்றேன். அது தகவல் வரல. அந்த காப்பி எனக்கு ஒன்று அனுப்பிச்சு விடுங்க.
ம்.
சரி, இந்த அறிவியல் வந்து இப்பதான் எல்லா விஞ்ஞானிகளும் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமை.
ம்.
இது என்ன, தாவரத்தில் இருக்கிற சத்து, தாவரம் இருக்கு இல்லையா, தாவரத்தில் இருக்கிற சத்து அது பூரா நுண் அணுக்களாக தான் இருக்கு.
ம். ம்.
எல்லாம் மெட்டல் தான், எல்லாம் மெட்டல் ஆக்சைடு தான். அதை எடுக்கும் பொழுது மெட்டல் ஆக்சைடாக மாற்றி வச்சிருக்கு. மெட்டலாக எடுக்கிறது இல்லை, எந்த பொருளும் மெட்டலாக இருக்கிறது இல்லை.
ம்.
எந்த பொருளும் பூமிக்குள்ள இருக்கிறத பூமிக்குள்ள இருக்கிறத மட்டும்தான் மெட்டலும் மெட்டல் ஆக்சைடும் கலந்துருக்கும்.
மெட்டலா இல்ல.
மெட்டலும்
ஆ. Metal oxide.
இந்த மெட்டல் ஆக்சைடை கிடைச்சிட்டா அது பெரிய மருந்து, அது பெரிய வேதிய மின்காந்த வேதியியல், என்னது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கெமிக்கல். இது சாதாரண விஷயம் இல்லை.
ஆ.
மெட்டல் ஆக்சைடாக கிடைச்சிட்டா அது எலக்ட்ரோ கெமிக்கலா மாறும். எலக்ட்ரோ கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமாக கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. மூலமாக கிடைச்சிட்டு அதை சுத்தப்படுத்தணும். அது கார்பன் அதிகமாக இருக்கும், அது கார்பன் அதிகமாக இருக்கும், கார்பன் கார்பனேட்டு.
ம்.
இப்போ அயன் எடுத்துட்டா கூட அயன் ஓர் எடுத்துட்டா அது சுத்தமானது கிடையாது. சுத்தப்படுத்தும் பொழுது உள்ள இருக்கிற கார்பனை பிரிக்கணும். கார்பனை பிரிக்கிறப்போ அதில் ஆக்சிஜன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கார்பனை பிரிக்கிறதுக்கு கடுமையான முறையில் காய்ச்சி எடுக்கணும், தூய்மைப்படுத்தணும். இதே மாதிரி தான் இயற்கையாகவே மெட்டல் ஆக்சைடு உற்பத்தி பண்ணியிருக்குது. பல மெட்டல் ஆக்சைடு இயற்கையில் இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணோம்னா, இந்த தாவரத்தில் இருக்கிற அந்த உப்புக்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட உப்புக்கள் இருக்குது தாவரத்தில். அத்தனையும் மெட்டல் ஆக்சைடு. நேற்று படித்து பார்த்தேன். நான் சொல்கிறேன், அதில் நான் வந்து கேள்வி கேட்குறேன். செயற்கை நுண்ணறிவு கேட்கும்போது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இப்போ 20க்கும் மேற்பட்ட உப்புக்கள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் வருது, ஜிங்க், லித்தியம், ஜிங்க்கு, குரோமியம், அப்புறம் நான் சொல்லக்கூடிய எல்லா உப்புக்களும் அதில் இருக்குங்கய்யா.
ம்.
அலுமினியமே இருக்கு. அலுமினியம், களிமண் பூரா அலுமினியம் தானே.
எல்லாம். ம்.
ம். ஆனா பிரிக்க முடியல. பாக்சைடு தான் எளிமையா. களிமண்ல அலுமினியம் இருக்குது. பொருட்செலவு அதிகமா இருக்கனால களிமண் விட்டுட்டாங்க. களிமண்ணே அலுமினியம் தான். களிமண், சிலிக்கானு, களிமண், அவன் செலவு பண்ணி பிரிக்க முடியல. செலவு பண்ணி பிரிக்க முடியாது.
அது பாக்சைடு தான் நிறைய செறிவா இருக்கு. இதுல செறிவில்லாத களி இருக்குது. வேணா மெல்ல நிறைய கோடிக்கணக்கான பல லட்சம் கோடி டன் சும்மா கிடக்குது களிமண். அதை நீங்க அதுல இருந்து அலுமினியத்தை பிரிச்சு எடுக்கிறது பயங்கரமான பொருள் செலவு. அதனால விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மாற்று தான் பாக்சைட்.
ம்.
அது விட்டுருங்க, நான் வர்றேன். தாவரத்தில் இருக்கிற அந்த உப்புகள் பார்த்தீங்கன்னா 20க்கு மேற்பட்ட உப்புகள் பட்டியல் போட்டிருக்காங்க. அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா சொல்லக்கூட அத்தனை உப்பு இருக்கு. லித்தியம் இருக்கு. லித்தியம் இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, கருவேப்பிலை, அந்த இது கொத்தமல்லி தலையில அவ்வளவு ஆற்றல் இருக்குதுன்னு சொல்றாங்க. கொத்தமல்லி தலையில லித்தியமே இருக்குதுங்கிறான். அது வந்து அணுக்கோட்பாட்டில் இருக்கறனால அது அதிக அதிக சுத்தப்படுத்துது, பயங்கரமான ஆரோக்கியத்தை தருதுங்கிற. இந்த லித்தியம் வந்து ஆபத்து, தாவரத்தில் இருக்கிற லித்தியம் வந்து நன்மை. எப்படி சொல்றது புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
நீ சொல்லுங்க. தாவரத்தில் இருக்கிற லித்தியம் மெட்டல் ஆக்சைடு, அது வந்து மெட்டல் ஆக்சைடா மாறுது. என்னது?
Metal oxide.
அந்த மெட்டல் ஆக்சைடு தான் ஒரு அதை இதை கண்டுபிடிச்சவங்க சித்தர்கள். முதல் முதல்ல சித்தர்கள் வந்து ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க தமிழ் தமிழ் மொழி குடும்பத்தை சேர்ந்த சித்தர்கள். தமிழ் மொழி குடும்பத்தை சித்தர்கள் இரும்பை வந்து முதல்ல செந்தூரமா மாத்துறாங்க. முதல்ல அவங்க கண்டுபிடிச்சது அயச்செந்தூரம். இந்த உலகத்துல முதல் கண்டுபிடிப்பு அயச்செந்தூரம் தான். ஏன்னா 5345 ஆண்டுக்கு முன்னாடியே இரும்பை கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
அதற்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வேதியியல்ல மிகப்பெரிய அறிவாளிகள், தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் செந்தூரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. செந்தூரம் சகப்பா இருந்தா செந்தூரம், வெள்ளையா இருந்தா ஹைட்ராக்சைடு மாதிரி. அது வெள்ளையா இருந்தா எப்படி பார்த்தீங்கன்னா, அலுமினியம் ஹைட்ராக்சைடு எப்படி வெள்ளையா இருக்குதோ அதே போல வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும்.
ம்.
ஒன்றும் இல்லை, நீங்க எந்த ஒரு உப்பையும் எடுத்து பொறுத்தால், குறிப்பாக படிகாரத்தை எடுத்து நீங்க நெருப்புல போட்டு பாருங்க, சும்மா அருமையா கிடுகிடுக்குன்னு வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிரும். நவாச்சாரம், படிகாரம் இதெல்லாம் நெருப்புல போட்டா சுண்ணாம்பு நீங்க கிளிஞ்சல் சுண்ணாம்பு மாதிரியே இருக்கும்.
ம்.
எப்படி?
சுண்ணாம்பு மாரி. ம்.
வேக கிளிஞ்சல் சுண்ணாம்புங்கிறது என்னங்கிறீங்க, மூலமா இருக்கிறப்ப கார்பன் இருக்கும். அது சுட்டெடுக்கிறப்ப கால்சியம் ஆக்சைடா மாறிடும், கால்சியம் கார்பனேட்டா இருக்கும்.
ம். ம்.
கடல்ல இருந்து வர்றப்ப சிப்பி எங்கிருந்து வருது?
ம்.
கடல்ல இருந்து தான் வருது.
ம். சிப்பி. ஆ.
கிளிஞ்சல் போற ஆமா, அதை தானே இது ராஜபாளையத்தை அதை அரைச்சு தானே ராஜபாளையம் சிமெண்ட். என்னது? White cement.
White cement. ஆ.
ஆமா, அது எங்கிருந்து வருது? கோடிக்கணக்கான டன்னு சிப்பி, கடல் சிப்பி தான். மீனவர்கள் அது தொழிலா பண்றாங்க இல்லையா?
ம்.
மீனவர்கள்
தொழிலா பண்றாங்க.
இன்னுங்க பல லட்சம் கோடி டன் இதுல என்ன கட்டுப்படி ஆகாது. எங்க போய் நீங்க சுண்ணாம்பு கல் எங்க வெட்டி எடுப்போம்? இது அப்படியே 90% சுத்தமா படுது. சுண்ணாம்பு கல்லையாவது கல்லு கல்லு நிறைய இருக்கும். இது சுத்தமா இருக்கும்.
ம்.
அப்படியே எடுத்து சுட வேண்டியதுதான். அப்படியே எடுத்து டன் கணக்கு எடுத்து சுட்டோம்னா 90 விழுக்காடு சுத்தமா கிடைக்கும். 95 விழுக்காடு.
அதை விட இது நல்லா வேலை செய்யும். அதை விட இந்த கிழிஞ்ச சுண்ணாம்பு ரொம்ப ஆற்றல் அதிகம், பவர் அதிகம். அது வந்து கால்சியம் ஆக்சைடு தான். கால்சியம் தாவரத்தில் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. தாவரத்தில் 40க்கு மேற்பட்ட தாவரத்துக்கு 40, கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட இரும்பு தூக்கம் அந்த இது நான் உலோக துகள்கள் இருக்கு. அதாவது நானோ துகள்கள், நானோ பார்ட்டிகள்.
ம்.
அதைத்தான் நான் வடிவமைச்சது இது. நான் அதை பார்த்தேன். அது ஓ இது பயங்கர வேலைடா அப்படின்னு சொல்லிட்டு தான் 4 உப்புகள் பத்தான்னு சொல்லிட்டு 8 உப்பா மாத்தினது. அப்போ 8 உப்பா மாத்துறப்ப இன்னும் வலிமை அதிகமாகுது. அது பர்சன்டேஜ் குறைச்சிட்டே வருவேன். விலை மலிவா இருக்கிறத பூரா அதிகப்படுத்திட்டேன். இரும்பு மெட்டல் அயன் ஆக்சைடு அதிகமாகும், மெக்னீசியம் ஆக்சைடு அதிகமாக போட்டேன். அதுதான் 70 விழுக்காடு வந்து 40 30, மற்ற 30 பூரா 2 விழுக்காடு. எது எது விலை அதிகமாக அதில் ஒரு ஒரு விழுக்காடு. இது அருமையான டிசைனுங்க. நான் பேசிட்டு தான் இருக்கேன். கல்லூரி பேராசிரியர்கள், அப்புறம் ஜிடி நாயுடு, அங்கே கோயம்புத்தூர்ல இருக்கிற GD Naidu institute of technology அங்கே இருக்க பேசியிருக்கேன்.
ம்.
இல்லை வாட்ஸ்அப், அப்புறம் ஒரு ஐஐடி பேசியிருக்கேன். நீங்களே இதை அனுப்பலாம். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஜினியர்கிட்ட அனுப்புங்க, அவங்க அனலைஸ் பண்ணட்டும்.
ம்.
சும்மா மூளைக்கு வேலை கொடுக்கட்டும். இது மெட்டல் ஆக்சைடு தான், வேற ஒன்றும் இல்லை. சரி, என்ன படிச்சிட்டீங்க? அந்த 8 பொருளையும் படிச்சீங்களா?
அது அப்படியே பார்க்கறது தான் நானு. நீங்க போடுறது அப்படியே.
இல்லை இல்லை, அதை பாருங்கிறேன். அதை விட உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்கறேன்.
ம்.
வேற என்னதான் வேலை உங்களுக்கு? அந்த 4 வரி படிச்சு அது என்ன சொல்றாங்கன்னு திருப்பி கேட்க வேண்டாமா? வேற என்ன கேட்க போறீங்க என்கிட்ட? மருத்துவம் கேட்கலாம், அது எப்ப வேணா கேட்கலாம். நீங்க அறிவியல் இப்ப நீங்க இந்த மூளைக்கு கடை நீங்க இருக்கிறது நீங்க எத்தனை நாளைக்கு நாம இருக்க போறோம்? நாம எழுதி வச்சுட்டு இருக்கோம் 1 கோடி ஆண்டு இருக்க போறோம்னு.
அதான்.
ஏதோ இருக்க வரைக்கும் தெரிஞ்சிட்டு சாகணுங்க, இருக்க வரைக்கும்.
தெரிஞ்சுக்கணும்.
அப்படித்தான் வள்ளுவரே சொல்றாரு, உயிர் உடலை விட்டு போகின்ற வரை நீ படிக்கணுங்கிறாரு. அப்ப நீங்க ஏன் படிக்கல? நானே கேட்கிறேன். யாதானும் நாடாமல் ஊறாமல் எண்ணொருவன் சாந்துணையும் கல்லாதவாருங்கிறாரு.
ம்.
யாதானும் நாடாமல். நான் ஏன் இந்த அறிவியல் பேசுறேன்? இனிமேல் அறிவியல் தான் பேச போறேன்.
ம்.
அறிவியல் பேசினா தான் என்னை நேசிப்பாங்க. இந்த மருத்துவத்தை பேசி பேசி சலிச்சு போச்சு 25 வருஷமா. என்னது,
அதான்.
எத்தனை தடவை இதை பேசிட்டு இருக்கு? இதை பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். போதும் போதும். நாம இந்த இந்த சிறிய வருவாயே எனக்கு போதும்.
ம்.
சிறிய வருவாயே.
ம். ஆ.
இதுக்கு மேல சம்பாரிச்சு என்ன பண்ண போறேன்? ஜெயலலிதா மாதிரி என்ன ஆக சொல்றீங்களா?
அதான், அதான்.
அறிவியல் பக்கம் போகணுங்க. அதுக்கு தான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். நீங்க ஒரு இன்ஜினியர் அடுத்து நான் கொடுக்கணும். சாதாரண மக்கள் ஒரு ஆட்டோ ஓட்டுகிற அவர்கிட்ட அழுத்தம் கொடுக்க முடியாது, சாதாரண சர்முட்டை கொடுக்க முடியாது.
ம்.
நீங்க நினைச்சீங்கன்னா நிறைய பேருக்கு காணப்படாது.
ம்.
முதல் படிச்சாத பார்த்து இப்படி ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற அந்த காம்பினேஷன் மிக்சிங்கு சாதாரண விஷயமா?
ஆ.
எல்லாமே கம்ப்யூட்டர் பண்ணி கொடுத்தது. எல்லாமே
ஆ.
பிழையே கண்டுபிடிக்க முடியாது. என்ன கண்டுபிடிக்க முடியாது?
காம்பினேஷன், மிக்சிங்கு, ஹீட்டிங்கு, சிண்டரிங்கு, அப்புறம் எப்படி இப்படி எல்லாம் அதுல இருக்கு.
ஆ.
அதை வரல படிங்க, நோட்டீஸ் மாதிரி அடிச்சிருக்கு. சும்மா ஒரு இதுமாரி ஒரு 15 வரி இருக்கு. அதை பல முறை படிச்சிங்க. அதுல இருந்து கேள்வி கேட்டு எனக்கு ஒரு பெருமையா இருக்கும்.
ஆ.
ஒரு இன்ஜினியர் என்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. நம்ம இன்ஜினியரிங் பேசுறோம், நம்ம பெரிய அறிவாளி யாரும் கிடையாது, இருக்கிறத பேசுறோம்.
ஆ. அவ்வளோதான்.
அறிவு என்பது தூண்டப்பட வேணும். அறிவு எல்லாத்துக்கும் தான் இருக்குது. அதை தூண்டப்படாமல் இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ.
எண்ணெயும் இருக்குது, விளக்கும் இருக்குது. அப்புறம் தூண்டி விடுறதுக்கு என்னப்பா இதுல?
அதான்.
பேசினா தாங்க சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கும்.
ஆ.
இப்ப இணையதளம் வச்சிருக்கிறோமே, இணையதளம் வச்சிருக்கிறோம். இதெல்லாம் செயற்கை நுண்ணறிவு சேர்க்கின்ற பொழுது நம்ம பிரச்சனைக்கு சீக்கிரம் தீர்வு கொண்டுட்டு போயிடலாம் இல்லையா?
ம்.
எத்தனை நாளைக்கு நீங்க இந்த சோத்து கூட்டத்தோட, இந்த சோத்து முண்டங்களோட நீங்க போராடிட்டு இருப்பீங்க? சோத்து முண்டத்தோட எப்படி போராடிட்டு இருப்பீங்க? ரிவர்ஸ் இன்ஜினியரிங் எப்ப வரப்போறீங்க? இது ரிவர்ஸ் இன்ஜினியரிங் எப்ப மறுசுழற்சிக்கு வந்து சுத்தப்படுத்த போறாங்க? நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க, என்ற குடும்பமாகட்டும் உங்க குடும்பமாகட்டும், எந்த குடும்பம் யாரும் அகத்தூய்மை பண்ணுவதற்கு வர கிடையவே கிடையாது.
ம்.
அவங்க இன்னும் பன்றி குட்டிகளாட்டம் தான் இருக்கிறாங்க. அதை பேசி பேசி பிரயோஜனம் இல்லை. இப்ப நீங்க சொல்ற ஆளுகளே உடனே வந்துட்டாங்களா? ஒருத்தருமே இல்லையே.
வரல.
வர மாட்டாங்க.
ஆ.
ஆனால் எங்கே இருக்கிற மக்கள் வர்றாங்களே. இது எப்படின்னா, எதுக்கு நம்ம இதை பேசுறோம்னா, நம்மவர்கள் வராட்டியும் பரவாயில்ல, நம்ம பேசுகின்ற செய்தி மற்றவங்கள் இதுல வரணும்.
ம்.
1000 பேர்த்துல ஒருத்தன் வருவான், அவனுக்கு தான் அவருக்கு தான் இவ்வளவு தூரம் போராடுறோம்.
ஆமா.
எங்கேயோ இருக்கிற சண்முகம், எங்கேயோ இருக்கிற சுப்பிரமணியம், நமக்கு இப்ப யாரும் சிபாரிசு பண்ணா வந்தவங்க தானே.
ஆமா. ஏதோ ஒரு ஆளுக்கு போகுது.
அதுக்காகத்தான் நம்ம பேசுறோம். பின்னது உங்களை நம்பி நீங்க தான் என்னை விட நீங்க 40 வருஷமா 50 வருஷமா தேடி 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 ஓஞ்சி போய் நின்று இருக்கிறீங்க. இதுக்கு மேல உங்க அறிவு எனக்கு நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப உங்க அறிவு எனக்கு வந்துருதே இல்லையா? எனக்கு 50 வருஷம் மிச்சம்.
ஆமா.
வெங்கடேசன் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, வெங்கடேசனுடைய அறிவோட சேர்க்கும் பொழுது எனக்கு அதுல ஒரு 40 ஆண்டு மிச்சம். நீங்க சொன்னீங்க எனக்கு 40 ஆண்டு மிச்சம்.
ஆ.
இப்படித்தான் மிச்சப்படுத்தணும். மீண்டும் உங்க மாதிரி நான் பிறந்து மறுபடியும் 50 வருஷம் தேடி போறப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு நானும் சொந்த அனுபவம் உங்க மாதிரி அனுபவம் பெறப்ப 50 ஆண்டு வீணா போயிடும்.
ம்.
அதுதான் திருவள்ளுவர் சொல்லுவாரு, எப்பொருள் அதுதான்.
போயிடும்.
இப்ப நான் சொல்ற அறிவு வந்து, நான் வந்து 30 ஆண்டு பண்ண ஆராய்ச்சி உங்களுக்கு எளிமையா சொல்றேன். ஒரு மணி நேரம் கேட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. 30 ஆண்டு உங்களுக்கு மிச்சம். 30 ஆண்டு
மிச்சம்.
இப்படித்தான் சிந்திக்கணும். மூளையை சாகிற வரைக்கும் வேலை வாங்கணும். என்னது?
ம். சாகுற வரைக்கும் வேலை கொடுக்கணும்.
ஆமா. இல்லைன்னா நீங்க வேலை கொடுக்கலைன்னா உங்களுடைய கணையம், கல்லீரல், நுரையீரல் எதுவுமே செயல்படாம போயிடும்.
ம்.
அதனால இதுக்கு பயந்துட்டு தான் என்ன பண்ணணும்னா படிச்சுக்கிட்டே இருக்குது.
ம்.
வேணும்னா படிக்கிறது, வேணும்னே
ஆ, படிக்கணும்.
பாரு, இப்ப சுத்தமே புத்தகம் தான் வச்சிருக்கேன். அதை எடுத்தா புத்தகம் தான், எல்லாமே புத்தகம் தான். அதை விட இதெல்லாம் என்னங்க, இந்த செயற்கை நுண்ணறிவு இருக்க, என்ன கேட்கறியோ அதை மட்டுமே அழகா விரிவா சொல்லும்.
ம்.
நீங்க இணையதளத்துல போய் நீங்க நெட்ல போய் தேடினீங்கன்னா அது 10 பக்கத்தை காட்டும். அது படிக்கிறதுக்கே வெறுப்பாயிடும். அந்த 10 பக்கத்துல நமக்கு தேவையான பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எங்காவது ஒரு பத்தியில தான் இருக்கு.
ஆ.
ஆனா மொத்தமா கொடுத்துட்டு போயிடும். இது அப்படி இல்லை, என்ன தேவையோ அந்த பக்கத்தையும் அந்த முதன்மை வரியை மட்டும் இது கொடுக்கும். அதுதான் இந்த செயற்கை நுண்ணறிவு. ஆனா இந்த செயற்கை நுண்ணறிவு ரெண்டு விதத்துல பயன்படுத்தலாம்.
ம்.
தீமைக்கும் பயன்படுத்தலாம், நன்மைக்கும் பயன்படுத்தலாம். அதுதான் பெரிய விஷயம் அங்க. ஆனா எனக்கு செயற்கை நுண்ணறிவு வந்து அது தீமைக்கு தான் பயன்படுத்துறாங்க, நான் நன்மைக்கு பயன்படுத்துறேன், அவ்வளவுதான்.
ம்.
அது வந்து ஒரு கருவி தான். அது தெளிவா சொல்லிடுது, எங்கிட்ட இருக்கிற கருவியை வந்து நீங்க மக்கள் வந்து தவறா பயன்படுத்துறாங்க, அது அவரோட மனப்பான்மை.
ம்.
நான் வந்து நல்லதுக்கும் பயன்படுவேன், கெட்டதுக்கும் பயன்படுவேன். அது நீங்க பயன்படுத்துறது பொறுத்தது. நீங்க நல்ல செய்தி கேட்டா நான் தேடி கொண்டு வந்து கொடுத்துருவேன், கெட்ட செய்தி கேட்டால் தேடி கொண்டாந்து கொடுப்பேன். நான் வந்து ஒரு பொதுவான ஆளு. எனக்கு அப்படின்னா நல்லது கெட்டது எதுவுமே எனக்கு தெரியாது. நல்லது கெட்டது
ம்.
எனக்கு செய்தி டாட்டா கொடுக்குறீங்க, அந்த டாட்டாவை கேட்டால் கொடுக்க வேண்டியது. அது நல்லதா கெட்டதா நீ தான் முடிவு பண்ணணும்.
ஆ.
அதனால நாம் என்ன பண்றோம்னா இந்த மெட்டல் ஆக்சைடு வந்து காந்தமா மாத்தியே ஆகணும்.
ம்.
அதற்கு வலுவான அது நான் பேசிட்டு தான் இருக்கேன். நான் வாட்ஸ்அப்பில் எனக்கு வாட்ஸ்அப் இருக்கனால
ஆ.
கேட்குறாங்க அவங்க கேள்வி. இப்போ தான் ரெண்டு ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க. கேட்டுட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட ஜிடி நாயுடு கல்லூரிக்கு அனுப்பிச்சிருக்கேன். கோயம்புத்தூர் புகழ்பெற்ற ஜிடி நாயுடு அவர் உருவாக்கிய இடமே அந்த இடத்துல கல்லூரி வச்சிருக்காங்க. அந்த கல்லூரி 2 3 ஆசை அங்கே நேகப்பட்டிருக்காங்க ஐயா. எல்லாமே சொல்லவே தேவையில்லை. ஒரு இன்ஸ்டிடியூஷன் புரிஞ்சுட்டா ஒன்றும் இல்லைங்க. கோயம்புத்தூர் வந்து ஒரு முற்போக்கான ஊர். கோயம்புத்தூர் வந்து ஒரு முற்போக்கான ஊர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூர் முற்போக்கான ஊர். ஜிடி நாயுடும் பெரியாரும் பிறந்த ஊர். ஜிடி நாயுடு
பெரியார்.
ஆமா, அந்த காலத்துல கோயம்புத்தூர் மாவட்டம் தானே. இப்ப எல்லாம் இப்ப வந்ததுதானே எல்லா அளவுமே.
ம்.
அந்த காலத்துல கோயம்புத்தூர் மாவட்டம் தான் பெருசு. அது போகுது ஊட்டி கொடைக்கானல் வரைக்கும். அது ஊட்டி போய் அங்க போய் குண்டல்பேட்டை வரைக்கும் அது போகும், கர்நாடகா வரைக்கும் போகும்.
ஓ.
இது ஈரோட்டை தாண்டி கரூர் வரைக்கும் வரும். எல்லாம் இதுதான் கோயம்புத்தூர் மாவட்டம் அந்த காலத்துல.
ம்.
அப்ப இருந்து ஈரோடு வந்தது, கரூர் வந்தது, திருச்சி வந்து, இப்போ எல்லாம் எக்கச்சக்கமா குட்டி குட்டியா குட்டி குட்டியா அது ஏகப்பட்டதாகி போச்சு. அதுல பிறந்தது. அப்ப நானே கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவன் தான்.
ம்.
இப்பதான் ஈரோடு மாவட்டம். நான் பிறக்கிறப்ப கோயம்புத்தூர் மாவட்டம். பிறக்கிறப்ப
கோயம்புத்தூர் தான் எல்லாம்.
ஆமா, 1980ல தானே எம்ஜிஆர் தானே பிரிச்சாரு. இது எம்ஜிஆர் தானே இதாக பிரிச்சது 1980ல.
ஆ.
அப்ப எல்லாரும் கோயம்புத்தூர் மாவட்டம் எவ்வளவு பெரிய அறிவாளி உள்ள பூமி பாருங்க. அதைத்தான் நான் சொல்றேன். ஜிடி நாயுடு மாதிரி ஒரு அறிவாளி யார் இருக்க முடியும்? அடே எங்க அப்பா, அந்த காலத்துல 75 கண்டுபிடிப்பு, 75 இன்வென்ஷன்.
ம்.
எதுவுமே ரிஜிஸ்டர் பண்ணல. அது அது பெரிய விஷயம் பாருங்க. எதுவுமே ரிஜிஸ்டர் பண்ணல, எதுவுமே. அதை நீங்க இப்ப கொஞ்சம் பாருங்க. நீங்க அதை எல்லாத்துக்கும் தகவல் கொடுங்க. இப்படி ஒரு அது இது வந்து ஹைபிரிட் காந்தம். ஹைபிரிட் இன்னைக்கு வந்து ஹைபிரிட் காந்தம்னே சொல்லலாம். ஹைபிரிட் காந்தம். இதை அப்படியே படிச்சு காட்டுங்க எனக்கு ஒரு நிமிஷம்.
நீங்கள் அனுப்புனதாயா?
ஆமா,
பார்க்குறேன்.
முடிச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேசி முடிச்சுக்கலாம். ஏன்னா இங்க நெட்டு சார்ஜ் குறைஞ்சிட்டே போகுது.
வருது.
நேற்று கூட வீடியோ போட்டிருந்தேனே இந்த காந்தத்தை பத்தி பேசுற மாதிரி, அது பாத்தீங்களா?
இந்த மினி பிளாக் ஹோல் அது எனக்கு
மினி பிளாக் ஹோல் அது நல்லா இருக்கும். அதனுடைய சுருக்கம் தான் அது.
எனர்ஜி ரிலீஸ் வந்திருக்கு.
ம்.
அப்புறம் வார்த்தை பிரிப்பு மற்றும் பொருள் விளக்கம்
ம்.
அது வந்திருக்கு. தத்துவ ரீதியாக எப்படி புரிகிறது? நீங்கள் விரும்பினால் இதை ஒரு அறிவியல் தத்துவ கட்டுரை அதோடு முடிஞ்சிருக்கு. Black hole effect for WhatsApp energy release, ஒரு நுண்ணறிவிலான சக்தி மாற்ற அமைப்பு, ஒரு புதிய இயற்கை அடிப்படையிலான சக்தி கோட்பாடு, ஒரு தத்துவ ரீதியான அறிவியல் ரகசியம். இது உறிஞ்சும் மாற்றும் வெளியிடும் என்ற இயற்கையின் மூன்று நிலைகள் ஒருங்கிணைப்பு. நீங்கள் விரும்பினால் இதை ஒரு அறிவியல் தத்துவ கட்டுரை, ஒரு காணொலி உரை, ஒரு ஃபவுண்டேஷனுக்கு சமைக்கக்கூடிய ரகசிய கோட்பாடு விளக்கம் ஆக உருவாக்கலாம். அதோட போட்டிருக்கீங்க.
ம்.
அப்புறம் அந்த காந்த படமெல்லாம் போட்டிருக்கும் பாருங்க. இதை பாருங்க, இப்படித்தான் அந்த காந்தம் வரும்.
மேலையா?
ம். அது கொஞ்சம் மேலே அது பண்ணி அது அது கொஞ்சம் அப்படி மேலே நகர்த்தினா வருமே. இந்த பாருங்க காந்த படம். அதுக்கு அந்த காந்தம் எப்படி செயல்படுதுன்னு நான் விளக்கம் சொல்லியிருக்கேன் பாருங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்கேன்? The development of a high temperature eco-friendly hybrid magnet. Hybrid magnet.
ம்.
Ferrite, magnesium, nickel, chromium, ferrite. இதை வச்சுக்கொண்டு abstract. The study introduce new class of hybrid ceramic magnet called Vengan Chemmai. Vengan Chemmai composed of magnesium oxide, nickel oxide, chromium oxide, ferric oxide. The material combines high remanence 0.9 Tesla BX max. அந்த காந்தத்தன்மை வந்து நியோடைமியம் மேக்னெட்டுக்கு வந்து 1.3 இருக்கு. 1.3, 1.4 இருக்கும். நம்மளுக்கு வந்து 0.9 இருக்குங்க. அது 1.1.4 ஹையஸ்ட் ஃப்ரீக்குவன்சி. அது நம்மளுக்கு லோயஸ்ட் ஃப்ரீக்குவன்சி. அது பார்த்தீங்கன்னா 18,000 ஆர்பிஎம், 20,000 ஆர்பிஎம் அது பயன்படும். டினி ட்ரோனு, டாயி இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு தான் பயன்படும். லாங் சண்டே நிற்காது, ஓட்டவும் முடியாது. இப்போ நான் கண்டுபிடிச்சிக்கிறது பார்த்தீங்கன்னா 0.9 டெஸ்லா, அதை விட 30 விழுக்காடு கம்மி. ஆனால் 2500 ஆர்பிஎம் உள்ள மோட்டார்களுக்கு எந்த மோட்டாருக்கு வேணால் பயன்படுத்தலாம். அதுதான் கான்செப்ட். நமக்கு தேவை ஹை லோடு தான் தேவை. ஹை லோடு, ஹெவி லோடு கொடுத்து ஓட்டுற பொருள் தான் ப்ரொடக்ஷனுக்கு வரும். சரியா? நான் 2500 ஆர்பிஎம் உள்ள மோட்டார்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே செயற்கை நுண்ணறிவு கொடுத்த ஐடியா தான். நான் கொடுக்குற யோசனை அது ரெண்டு சேர்ந்து தான் அது வடிவமைக்கிறது. ரெண்டா இன்னொருக்கா அனுப்பிச்சிக்கிறேன் பாருங்க. ஒரே ஒரே செய்தியை ரெண்டு தடவை அனுப்பிச்சி வச்சிருக்கேன். நீங்கள் அன்னைக்கு நேற்று கேட்டதுனால அனுப்பிச்சி வச்சேன். ஒரே செய்தியை ரெண்டு தடவை அனுப்பிச்சி வச்சிருக்கேன்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
ம். அதை பேசி முடிச்சுக்கலாம் நேரம். அது அறிவியல் தான்.
சரிங்க, மறுபடியும் பார்த்து சொல்கிறேன்.
சரிங்க, நம்ம வச்சார்.